இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும், இந்த படத்தில் கல்தா என்ற படத்தில் அந்த படக்குழுவினருக்கும், கதாநாயகன் கதாநாயகி அத்தனை பேருக்கும் தயாரிப்பாளர்லேருந்து என்னுடைய வணக்கங்களை கூறி, இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த இன்டர்நெட் சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, அருமையான ஒரு படமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது இந்த ட்ரைலர்லேயே தெரியுது. நான் அந்த ட்ரைலர் பார்த்துருக்கேன், நிறைய படத்துக்கு வந்திருக்கேன். இந்த ட்ரைலர் வந்து என்னென்னா, அற்புதமான ஒரு ஹீரோவை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நான் உண்மையை சொல்கிறேன், நல்ல உயரமாக இருக்கார், சிரித்து அவ்வளோ அழகாக இருக்கான் மனுஷன். படம் பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்காருனால நல்லா இருக்குது. இந்த உயரமாக இருந்து இப்போ இப்படி தான் ஒருத்தர் இருந்தார். இல்லை, நான் நடராஜ கேமராமேன் நடராஜா சொல்கிறேன். அதனால் அவர் கேமராமேனாக இருந்தாலும் அவருக்கு நிறைய படம் வந்ததுக்கு காரணம் தான். அதே மாதிரி இன்னொருத்தர் இருந்தார், உயரமாக இருந்தார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னா தம்பி, ஒன்றே ஒன்று, நீ ஒரு அற்புதமான கலைஞனாக வருவாய், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த ப்ரொடியூசர்லாம் கொஞ்சம் அனுசரித்து எல்லாரோடையும் கொஞ்சம், அதாவது அவர்களும் படம் எடுக்க வேண்டும், நாமும் நடிக்க வேண்டும்ன்ற ஒரு எண்ணம் வேண்டும். அந்த டைரக்டர்ஸுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து அதெல்லாம் நீ செய்வேன்னு தெரியுது. என் வீட்டுக்கு வந்து இன்விடேஷன் வைக்கும் போது கூட அப்படி காலை தொட்டு கும்பிட்டேன். அப்போ நான் நினச்சேன், இதெல்லாம் வந்து காலை தொடுறதுன்றதே தப்பு முதல்ல. ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், அப்புறம் தான் அந்த கால் ரொம்ப தூரமாக தெரியும். அதுக்காக சொல்கிறேன். அதனால் நான் இந்த தம்பியை பற்றி தான் பேசுகிறதுக்காக தான் சொல்கிறேன். அருமையான ஒரு நடிகர் நமக்கு கிடைச்சிருக்கு. Hight இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு Hight கிடையாது. Hight இருந்தால் மைண்டு கிடையாது. உனக்கு Hight இருக்குது, மைண்டும் இருக்க வேண்டும். ஏன்னா நீ பாட்டு ஏதாவது தொகுதியில் போய் நின்றுடாத, அதெல்லாம் ஒன்று அழிச்சிடும். உன் பொழப்பு என்ன நடிக்கிறது. தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அது மாதிரி ஒருத்தன் கெட்டான், நீ பார்த்துக்க. அவங்க இருந்தது மட்டும் இல்லாமல் கூடவே ஒரு குட்டத்தையும் போட்டு போயிட்டான். முடிஞ்சு போச்சு ரெண்டு இடம். அதனால் நான் உனக்கு சொல்லிக்கொள்வதெல்லாம் நீ ஒரு சிறந்த கலைஞனாக வரணும். ஏன்னா அற்புதமாக டான்ஸ் ஆடுற, ஃபைட் நல்லா பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் சாக்கை மூக்கில் மூஞ்சில் கட்டினதுனால நீ தான் பண்ணியான்னு தெரியல எனக்கு, எந்த இடத்துல பண்ணியிருக்கேன்னு தெரியல. ஆனால் everything is very good. அதுலேயும் நான் இப்போ மியூசிக் டைரக்டர் கூட முதல்ல சொன்னேன், மேலே வரும்போதே கிரிஷ் ரொம்ப ஒரு அற்புதமான பாடல்கள்லாம் பாடி, அதாவது இசை அமைத்திருக்கிறார், அற்புதமாக இசை அமைத்திருக்கிறார். அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்வது என்னென்னா, தயவுசெய்து நீங்கள் பெரிய ஆள் ஆகுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்புறமா நார்வேல போய் தான் மியூசிக் டியூன் போடுவேன்னு சொல்லாதீங்க, அமெரிக்காவில் போனால் தான் டியூன் வரும்னு சொல்லாதீங்க. நீங்கள் போடுறது தப்பட்டையில் பாட்டு. அப்போ தப்பட்டை அடிக்கிற இடம் எது? மதுரை எதிர அந்த பக்கம் இருக்கும், அங்கே போய் வாசிங்க, கற்றுக்குங்க. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நாங்களாம் நொந்து கிடக்கிறோம். நான்லாம் வந்து 5 படம் எடுத்தேன், அதுக்கப்புறம் படம் எடுக்க பயமாக இருக்குது. ஆனால் படம் எடுக்கும்போது சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா அப்புறமா கொஞ்சம் கடன் ஆகிட்டேன். அதான் முதல்ல சொல்லியிருக்கேனே, இந்த கடன் கொடுத்தவங்க பூரா முன்னாடி உட்காந்துருந்தாங்க என் வீட்டில். எனக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளமே கிடையாது. அப்போ கூட கடன் வாங்கிடலாமான்னு நினச்சேன். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிறாங்க இவங்க, அவருக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது, ஒன்றும் ஆகிடக்கூடாது, ஏன்னா கடன் வரணும் இல்லை திருப்பி, அதுக்காக சொல்கிறேன். அதனால் அதெல்லாம் இப்போ வந்து பயமாக இருக்குது படம் எடுக்கிறதுக்கு. ஏன்னா மிந்தி வந்து நீ தெரிஞ்சுக்க, உனக்கு சொல்கிறேன், ஹீரோவுக்கு சொல்கிறேன், இன்டர்வலோடு இப்போ புது ஹீரோ வர ஆரம்பிச்சிட்டான். ஒரு படம் இன்டர்வல் முடிகிறதுக்கு முன்னாடி இன்னொரு புது ஹீரோ ரெடி ஆகிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் நீ ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக தெரிகிற, நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான முகமாக இருக்கிற, அதற்காக சொல்லிக்கொள்கிறேன். நீ வந்து பிரமாதமாக இருக்கணும், நீ வந்து உடம்பெல்லாம் பார்த்துக்கணும், ஒத்துக்கணும், அதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்க. இந்த சும்மா இந்த 6 பேக்ஸு 8 பேக்ஸு அதெல்லாம் ஒன்றும் வாழ்க்கை கொடுக்காது. நடிக்க கற்றுக்கணும், இதுக்குள்ளே தான் இருக்கணும். நடிப்பேன், முகத்தில் இருக்கிறது தான் நடிப்பு. அதே மாதிரி கதாநாயகி எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அந்த மாதிரி கேட்டேன், வெள்ளை வெள்ளையாக இருந்ததா, எந்த ஊருமா நீன்னு கேட்டேன். இல்லை சார், நான் மெட்ராஸில் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன். நல்ல தமிழில் பேசுறது, நாக்பூர் சேர்ந்தவர். அவர் பேசுகிற தமிழ் அவ்வளோ அழகாக இருக்குது. அதை நான் மிகவும் பாராட்டுகிறேன். அதே மாதிரி இப்போ இதில் இந்த பாட்டு இப்போ ஆர்ட் ஆகட்டும், ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகட்டும், கோட்டி ஆகட்டும், அப்புறம் டான்ஸு சுரேஷன் போட்டிருக்காங்க, ஸ்டில்ஸு, பிஆர்ஓ ஆஃப்கோர்ஸ் டிசைன்ஸ் எல்லாருமே. இதில் வந்து டைரக்டர் வந்து ஹரிக்கு ஒரு தனி சல்யூட் பண்ணி தான் ஆகணும். எதுக்காக நான் டைரக்டருக்கு தனி சல்யூட்னு சொல்கிறேன்னா, அந்த எடுத்துக்கொண்ட கரு, முதல்ல பேர் சொன்னாங்களே, அண்ணன் கருணாநிதினு ஒருத்தர் ப்ரொடியூசர் சொன்னாங்க. நீ கூடம்மா அது சும்மா வந்து வில்லன் கதாநாயக கருணாநிதினு சொல்லிகிட்டு இருக்காதம்மா, பாவமாக என்னமோ நம்ம வந்ததுனால நீ கூப்பிட்ற மாதிரி இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். அதனால் அவரெல்லாம் அப்படி சொல்லார், பாவம். அதெல்லாம் நல்ல ஆத்மா இறந்து போச்சு.
இப்போ இருக்கிறது தான் உயிரை வாங்குது. கேட்டுக்க. டைரக்டர் ஹரி ஏன்னா நான் பாராட்டுறேன்னா, இந்த குப்பை பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா ரொம்ப பேருக்கு தெரியுமா, பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். பட் நான்லாம் வந்து அந்த பக்கமெல்லாம் எலெக்ஷன் மீட்டிங்லாம் போவேன். எங்கே பார் குப்பையாக கொட்டியிருப்பாங்க. அந்த கேரளா பார்டரு எங்கேருந்து வந்து கொட்டுறான்னா கொச்சின்லேருந்து வந்து கொட்டுறான். கொச்சின்லேருந்து அந்த பக்கம் பக்கத்தில் போனாலும் பரவாயில்ல, கொச்சின்லேருந்து வேலை மெனக்கெட்டுக்கு இங்கே வந்து பாலக்காடு தாண்டி கொட்டுறான். அதுக்காக சொல்கிறேன், தேனி பக்கமெல்லாம் போனீங்கன்னா அந்த இதில் பயங்கரமாக இருக்கும். கம்பம்லாம் தாண்டினவுடனே கூடலூர் பக்கமெல்லாம் இப்படி தான் குப்பையை கொட்டி வச்சுருப்பாங்க. இதை கருவாக எடுத்தார் பாருங்க, அதில் தான் நான் ஹரியை பாராட்டுகிறேன், அந்த டைரக்டரை. அதில் நம்ம ஏன் நான் அந்த கேமராமேனை பாராட்டுறேன்னா, அந்த குப்பையை நம்ம பார்க்கும்போதே நமக்கே தாங்கலை அந்த ஸ்மெல்லு. ஏதோ ஸ்க்ரீனில் இருந்தால் கூட எதிர்க்கே தெரிகிற மாதிரி எடுத்திருக்கார் அந்த கேமராமேன். ஏன்னா அழகான மலையை எடுத்து விடலாம், இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடத்த எடுத்து விடலாம், ஊட்டியை அழகாக எடுக்கலாம். அது எங்கே பார்த்தாலும் ஊட்டி அழகாக தானே இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். இந்த குப்பை மேடை அழகாக எடுக்கிறது கஷ்டம். அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கார் கேமராமேன், அதை நான் பாராட்டுகிறேன். அதே மாதிரி நம்ம எடிட்டர் அவர்கள், இந்த முத்து அவர்கள் இந்த சாங்லெல்லாம் பார்க்கும்போது நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து நல்லா ஓடணும். இதுக்கு என்ன செய்கிறது, இந்த தியேட்டருக்காரங்க நான் சொல்லக்கூடாது, தப்பு சொல்லக்கூடாது. ஜனங்களை உள்ளே வர வழிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. வெளியே இருக்கிற சமோசா வாங்குறான், உள்ளே டிக்கெட் வாங்க மாட்டான். அதற்காக சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இந்த தியேட்டருக்காரங்க இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும். நல்ல வேலையாக இப்போ கோர்ட்டில் வந்திருக்குன்னு அண்ணன் சொன்னார். ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷன் சீக்கிரமாக வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு தேதி சொன்னாங்களாம். அது நடந்து முடிஞ்சால் உங்களை மாதிரி சின்ன படங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்கள் படங்கள்லாம் வெளியே வரணும். இப்போல்லாம் ஒன்றுமே ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சின்ன படமாக எடுத்தோம்னா ஒரு 5 நாளைக்கு ஓடினா போதும், கலெக்ஷன் ஆகிடுது. ஏன்னா 300 தேட்டரு 200 தேட்டருன்னு பண்ணுறாங்க. பெரிய பெரிய படங்கள்லாம் தூக்குற இந்த நேரத்தில் இதை போல் சின்ன படங்கள் நிச்சயமாக ஓடும். ஏன்னா சகோதரர் லெனின் பாரதி வந்திருக்காரு, அவரெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். சின்ன படம் எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சரி, பெரிய அந்த பெருமாள் படத்தை பற்றி பேசாதவங்க கிடையாது. எங்கே எடுத்தாலும் உதாரணம் அவர் படம் தான். நான் கூட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், 2 மாதம் இருக்கும், லெனினுக்கு ஃபோன் போட்டேன். இல்லை லெனின், நம்ம ஒரு படம் பண்ணலான்னு ஒருத்தர் சொன்னார். அந்த கதை கேட்ட உடனே இவர் லெனின் தான் ஏன் கரெக்டாக இருப்பார் இந்த படத்துக்குன்னு சொன்னேன். அப்போ சொன்னேன், அவன் லெனின் ஒன்று கொஞ்சம் எட்டி போய் நிற்கிறான்.
அது எதுக்குன்னு தெரியல, எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்னேன், நோ நோ நோ, அவர் தான் டைரக்டர், அதோடு விட்டு நான் பேசிட்டேன் அவர்கிட்டன்னு சொன்னேன். அதனால் டெஃபினட்டாக லெனின் போன்றவர்கள்லாம் நல்ல நல்ல படங்களை எடுக்கிறார்கள், சப்ஜெக்ட் உள்ளது படங்களை எடுக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த படம் பார்த்தாங்கன்னா, ஃபுல் படம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே பிடிக்கும். ஏன்னா இந்த குப்பை கொட்டுறது பெரிய விஷயம். அதில் ஒரு டைலாக் சொல்கிறாங்க, அரசியல்வாதிகளா எல்லாருமேயோட சாவடிப்பீங்க, சாவடிக்கிறது பூரா மக்களே தானே ஒழிய அரசியல்வாதிகள் அல்ல. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த இடத்துல தட்டி கேட்கணும், எந்த இடத்துல தட்டி கேட்கக்கூடாதுன்னு தெரிய மாட்டுது உங்களுக்கு, தெரிய மாட்டுது. அதுக்காக சொல்கிறேன். நான் பொதுமக்களை சொல்கிறேன்னா என்னை உள்பட சேர்த்து சொல்கிறேன். நானாவது எங்கேயோ ஒரு இடத்துல மேடையில் ஏறி கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்கள்லாம் வந்து அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த 5 பேர் நிற்கிறாங்க பஸ் ஸ்டாப்பில், 5 பேரும் செல்ஃபோனை தனித்தனியாக வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பஸ்ஸு போயிடுது, ஏ பஸ்ஸு போயிடுச்சான்னு சொல்லிட்டு ஓடுறான். ஏன்டா ஓடுற? முந்தியெல்லாம் நாங்களாம் பஸ் ஏறணும், மிஸ் பண்ணதே இல்லை பஸ்ஸை. இப்போ இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம நினைக்கிறோம், ஓ வாட்ஸ்அப்லலாம் வந்தால் பாப்புலர் ஆகிடும். ஆகவே முடியாது. அவன் பார்த்துட்டு பொழுதுபோக்கு விட்டுட்டு போயிட்டே இருக்கான், அடுத்த செய்திக்கு போயிடுறான். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க தயவுசெய்து. அதெல்லாம் கொடுக்க வேண்டியது தான். என்னமோ சொல்கிறாங்க, இந்த ட்ரெய்லரு அது இது என்னமோ அதை போடுறோம் இதை போடுறோன்னு. உங்களுக்கு முதல் ஷோலேருந்தே இப்போ உள்ளேருந்தே அவன் அனுப்பிச்சி விட்றான் மெசேஜ், மச்சான் ம் மச்சான் ஊ அப்படின்னு. அவன் ஊன்னு போட்டான்னா வெளியே க்ளோஸ் நம்ம. அதனால தான் நான் சொல்கிறேன், தேட்டருக்காரங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். இப்போ நம்ம அந்த சட்டமன்றத்துக்குள்ளே வரும்போதோ இல்லை எலெக்ஷன்லாம் இப்போ நடக்கும்போது, என் ஜென்ரல் பாடி நடக்கும்போது கூட சரி, எல்லோரும் செல்ஃபோனை வெளியே வச்சுட்டு வரணும்னு போட்டிருக்கோம் ரூல்ஸ். அது மாதிரி தேட்டருக்காரங்க ஏதாவது ஒரு ரூல்ஸ் போட்டு செல்லெல்லாம் வெளியே வை, வெளியே வச்சுட்டு உள்ளே வான்னு சொல்லணும். வச்சா ஒரு 3 ஷோ நல்லா போகும். அது கூட 3 ஷோ தான், இவன் வெளியே போகணுன்னு கெடுத்துருவானே. ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ ரத்தக்கு நீர் வடித்து இந்த படத்தை எடுத்துப்பீங்கன்றது எனக்கு தெரிகிறது, புரிகிறது. ரொம்ப அற்புதமான ஒரு subject. Subject is a very good subject. வீட்டில் சொல்லும் போது நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். இந்த மாதிரி தாட்ஃபுல் பிக்சர்ஸ் எடுக்கணும். எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன் நான், எது எதுக்கோ போராடுறோம், 3 கோடி 4 கோடி கையெழுத்தெல்லாம் வாங்குகிறோம், இந்த குப்பையை கொட்டக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்க வேண்டியது தானே. எவ்வளோ பெரிய விஷயம் அது, நல்லதாச்சே. அந்த குப்பையை எடுத்துட்டு அவ்வளோ கிளியராக இருக்கும் அந்த இடமெல்லாம். அஃப்கோர்ஸ் நம்ம டைரக்டர் ஹரிக்கு அப்புறமா சப்ஜெக்ட் கிடைக்காது, அது வேறு. இருந்தாலும் 1008 சப்ஜெக்ட் இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்காக சொல்லிக்கொள்கிறேன், நம்ம don't waste time. நீங்கள் எல்லாமே அரசியல்வாதிகள்னு சொல்கிறீங்க பாருங்கள், அந்த அரசியல்வாதி நான் தனியாக பிறந்து வளர்க்குறான், வளர்ந்து வரான், நம்ம தான் வளர்க்குறோம். அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து யார் எங்களுக்கு இந்த தெருவை சுத்தமாக வச்சுக்கலாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லி பாருங்கள், எல்லோரும் ஒழுங்காக இருப்பாங்க. அந்தந்த தெருவில் எல்லாரும் சொல்லணும். எதுக்கு சொல்கிறேன்னா, தெருவெல்லாம் வந்து இப்போ சொன்னோம்னா உடனே அதிமுக ஆட்சியில் மோசம், அதல்ல. இதெல்லாம் வந்து 50 வருஷமாக இப்படியே தான் இருக்குது. குப்பை கொட்டுறது 50 வருஷமாக குப்பை கொட்டிட்டு தான் இருக்காங்க. எதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி குப்பை கொட்டலைன்னா அப்போ பாப்புலேஷன் குறைவு, குப்பைகள் குறைவு, இப்போ ஜாஸ்தி ஆகிடுச்சு. சும்மா உடனே அதிமுக ஆட்சியில் தான் குப்பை கொட்டுறாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே முன்னாடி இருந்த ஆட்சியிலேருந்து தொன்று தொட்டு குப்பை கொட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு ஒரு குப்பை மேடாக ஆவதற்கு பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்குது, நெருங்கிக்கிட்டே இருக்கும். அதற்காக சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கு மேலே பேசல. நல்ல படம் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணி பிரமாதமாக ஓடுங்க. இதெல்லாம் தைரியமாக 100 நாள் ஓடுன்னு சொல்லிடுவேன். இப்போ எத்தனை நாள் ஓடினாலும் உங்களுக்கு லாபம். எத்தனை நாள் படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா போதும், உங்களுக்கு டெலிவரி டைம் ஓவர். ஏன்னா இது ஒரு டெலிவரி தானே, ஒவ்வொரு படமும் ரிலீஸுமே. உண்மையிலே ரியலி அப்ரிஷியேட். நான் அதுக்கு நன்றி குணாக்கு தான் சொல்லணும். ஏன்னா அவன் தான் இருந்துட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான். அண்ணா நீங்கள் வந்தே ஆகணுண்ணே, நீங்கள் வந்தே ஆகணுண்ணே. அட போடா, நீங்கள் டைம்லேயே ஆரம்பிக்க மாட்டீங்க. ஏன்னா எனக்கு டைம் கான்ஷியஸ் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அவன் சொன்னான், அண்ணா நீங்கள் 7:30 மணிக்கு வந்துடுங்க. நான் ஏன் இன்னும் 8:30 மணிக்கு வர சொல்லேன், தூங்குற நேரத்தில் போடான்னு சொன்னேன். நான் வருவேன், பார்ப்பேன், ஆரம்பிக்கலாம் போயிடுவேன்டான்னு சொன்னேன். ஏன்னா அது எப்போ பாரு இதே தான் பார்க்குறோம். தட்டியை கீழே வச்சுக்குவாங்க, மேலே ட்ரெய்லர் போடுவாங்க, அப்புறம் தட்டி தூக்கி வைக்கணும். நல்ல வேளை நம்ம பத்திரிக்கை தேவி மணின்னு இவங்கெல்லாம் செல்வனெல்லாம் எல்லாமே பழைய நண்பர்கள் இருந்ததுனால அப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து உண்மையை தான் பேசுவேன். I won't use my mask. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மக்கள் நீங்கள் திருந்த வேண்டும். எதுக்கு எப்படி மக்கள் திருந்தணும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு திருடன் அந்த வீட்டில் நாய் இருக்குன்னு அவனுக்கு தெரியும். ஒரு பிஸ்கட் பேக்கெட்டோடு அப்படியே எகிரிட்டான் செவரில். எகிரி பார்த்தா நாய் படுத்திருக்கு வெளியே. டக்குன்னு எம்பி குதிச்சான். நாய் குலைக்கவே இல்லை. ஆடாங்க, என்ன நாயிடா இது குலைக்காம இருக்குது சொல்லிட்டு அப்படியே போய் மொல்லமாக சரி இந்த நாய்க்கு அப்படியே பிஸ்கெட் போட்டு கொஞ்சம் சைலன்ஸ் படுத்தலாம், தாண்டும் போது குலைச்சிருச்சுன்னா அதனால் பிஸ்கெட் போட்டான் பாருங்க. பிஸ்கெட்டை போட்ட நேரத்தில் அந்த நாய் அவனை போய் ஒரே கடி கடித்து குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நினச்சிக்கிட்டாங்க, எதுக்கு இது பிஸ்கெட்டை போட்டால் இப்படி கடிக்குதேன்னு. ஏன்னா நான் என்ன நினச்சிட்டேன், டேய் தேவையில்லாமல் எனக்கேன் பிஸ்கெட்டை போடுறேன், நீ யார், நீ எனக்கு என் முதலாளியா, நீ தேவையே இல்லாதவன், நீ ஏன்டா எனக்கு பிஸ்கெட்டு போடுற, அப்போ ஏதோ தப்பு தண்டா பண்ண போறடான்னு நினச்சிக்கிட்டு தான் உன்னை கடிச்சேன்னு சொல்லுது. இதைத்தான் மக்கள் தேர்தல் நேரத்தில் யோசிச்சுக்கணும். சம்மந்தமே இல்லாமல் ஏன்டா 2000 ரூபா கொடுக்குறீங்க, உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, எதுக்குடா 2000 ரூபாய் எனக்கு கொடுக்குற, எதுக்குடா இலவசமாக இதை தர, வீடு தேடி வந்து தர.
அதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த குப்பைகள் கொட்டாமல் பார்த்து கொள்ளலாம். அதுக்கு தான் சொன்ன, மக்கள் நம்ம தான் உருவாக்குறோம்னு. அரசியல்வாதி ஒன்றும் தனியாக பொருள், சும்மா நினச்சிக்க அரசியல்வாதி அரசியல்வாதி அரசியல்வாதி. பாவம் அவங்க படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். நம்ம சும்மா சொல்கிறோம், அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. இந்த கட்சி மாறினார் ராதாரவி, அவர் bjpயில் நல்லா சம்பாரிச்சிட்டார், பணம் வந்துருச்சு அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போய் போய் bjp போய் சொல்லாமா பணம் தருவாங்கன்னு? அதை நான் மேலே சொல்கிறேன், அவங்ககிட்டயே சொல்கிறேன் நான். பணம் தர கட்சியாது, அது வெறும் தேங்காய் மூடி கச்சேரி தான் அதெல்லாம். அவங்களுக்கு என்ன வேணும்னா இந்தியாவை காப்பாற்றணும், அவ்வளோதான். அதனால் அப்படிலாம் வந்து பணம் வாங்கி எல்லாருமே வசதியெல்லாம் இல்லை, எல்லோரும் சிரமப்படுறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் இருக்காங்க பணக்காரர்களாக மாறி மல்டி மில்லியனஸாக இருந்தவங்க. யாராக இருந்தாலும் சரி, அலெக்சாண்டர் கையை தொங்க போட்டு போன மாதிரி தான் போகணும். யாராக இருந்தாலும் சரி. 75 நாள் அம்மா இருந்தது யாருக்காவது தெரியுமா? அம்மாவுக்கே தெரியாது. 75 நாள் எங்கே இருந்தோம்னே தெரியாது. பாவம், அவங்களாம் ஒரு பெரிய உதாரணம் நமக்கு. அதனால் சொல்லிக்கொள்கிறேன், பணத்தை வந்து நம்ம சம்பாதிக்கணும்னு அலையவே கூடாது. பணம் நாம உருவாக்குறது, நமக்கு அதை அலையக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் வந்து உழைக்க பாருங்கள், வெற்றி வரும். சினிமா வந்து என்ன தெரியுமா, த வெலாசிட்டி ஆஃப் சினிமா. எப்பயுமே எவ்வளோ நாள் நம்ம இருக்கிறோம் சினிமாலன்றதான் மரியாதை. நீ வந்து குறுகிய காலத்தில் சம்பாரித்து அப்படியே போயிட்டோம்னா மறந்துடுவாங்க. சினிமாக்காரன் மட்டும் காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா செத்து போயிட்டேன்னு வேற ஆளை போட்டுருவாங்க. உனக்கு சொல்கிறேன் இப்போவே என்று சொல்லி என்னுடைய இந்த படம் பிரமாதமாக ரொம்ப ஓடணும் அப்படின்னு நீங்கள் ஏன் வாழ்த்தலைன்னு சொல்லிடாதீங்க. யார் வாழ்த்தியும் ஓட போகிறதில்ல. மக்கள் வந்து பார்க்கும்போது அவங்க கைத்தட்டணும், அதுதான் நமக்கு. இந்த மேடையில் நின்று நான் இந்த படம் இப்படி இருக்கும், நீங்கள் வாழ்க, கேமராமேன் வாழ்க, மியூசிக் டைரக்டர் வாழ்கன்னு சொல்லக்கூடாது. அவர்களையெல்லாம் நாம் வாழ வைக்க வேண்டும். யாருமே வாழ வைக்கிறதில்ல, வெறும் வாழ்த்து தான் சொல்கிறாங்க என்று சொல்லி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும், என்னுடைய தந்தை நடிகர் எம்.ஆர். ராதா அவருடைய சார்பாகவும், தனலட்சுமி அம்மாள் சார்பாகவும் அவருடைய நல்லாசியோடு உங்களுக்கு வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கான கேள்வி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னால காதலர்கள் கொண்டாடும் சின்னம் எது அப்படின்னு தான் கேள்வி. Option A chocolate, option B rose, option C Taj Mahal, option D greetings card. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஒரு படத்துக்கு டிக்கெட்டும் கிடைக்கும். ஸோ ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.